இந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்கு உட்படுகிற எல்லாரையும் வேதம் சொல்கிறது அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஏன் அப்படின்னா, நியாயப்பிரமாணம் ஒருவனையும் நீதிமான் ஆக்காததுனால, நியாயப்பிரமாணத்தை ஒருவனும் கடைபிடிக்க முடியாததுனால அவன் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதை காட்டிலும் அவன் சாபத்தை தான் அதிகமாக சுதந்திரிக்கிறான். அவனுக்கு வந்து ஆசீர்வாதங்கள் வராது. ஆனா இன்றைக்கும் அநேகர் வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், குழந்தைகளுக்கு அவர்கள் உபாத்தியர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. ரோமர் இரண்டாம் அதிகாரத்தில் இல்ல பதினெட்டுல இருந்து கூட வாசிக்கலாம். நியாயப்பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமையிலிருந்து வகை இருக்கிறாயே, நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாகவும் எண்ணுகிறாயே. பாருங்க, இன்றைக்கு நம்ம இந்த இதை நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உபதேசிகள் எந்த காலத்துல இருக்கிறாங்கன்னா, இந்த சுவிசேஷ காலத்துல தான் இருக்கிறாங்க. சுவிசேஷமாக கிறிஸ்து வெளிப்பட்ட பின்பும் இங்கு ஒரு கூட்டம் போதகர்கள் இருக்கிறாங்க. பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியானாகவும் நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாகவும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க எப்ப பார்த்தாலும் நியாயப்பிரமாணத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அங்க இருக்கிற ஜனங்கள் பே பேதைகளுக்கு போதகனாகவும் பேதைகளாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் அவங்க குழந்தைகளுக்கு குழந்தைகளாகவும் அவங்க இருக்க காரணம் இந்த நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடைய சட்டத்தையும் குறித்து பேசிக்கொண்டே இருந்தால் அங்கு இருக்கிற ஜனங்கள் பேதைகளாகவும் குழந்தைகளாகவும் மாறுவார்கள். அப்படி பேதைகளாகவும் குழந்தைகளாகவும் இருந்தா அவங்களால என்ன செய்ய முடியாதுன்னா ஆளுகைக்கு வர முடியாது.